இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கீழசிவல்பட்டி அருகே உள்ள பில்லமங்கலம் கிராமத்தில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு பின் கருங்காத்தான் சுவாமி பங்காளிகள் ஆடி மாத சிறப்பு பூஜை விழாவில் பெண்கள் கோவில் வீட்டில் இருந்து மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக பெண்கள் பெரிய கூடையில் அரிசி பானை மற்றும் பொங்கல் பொருட்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஆலயத்திற்கு வந்து பொங்கல் வைத்து கிடாய் வெட்டி பல்லையம் போட்டு சாமி கும்பிட்டு திரும்பவும் ஆலயத்திலிருந்து பொங்கல் பானையுடன் ஊர்வலமாக சென்று கோவில் வீடு அடைந்து பிரசாதம் பெற்று இதில் 650க்கும் மேற்பட்ட பெண்கள் பொங்கல் பானையுடன் ஊர்வலமாக சென்று இதில் மதுரை அலங்காநல்லூர் தமிழ்ச்சுடர் நாளிதழ் நிருபர் ராயல் சிவசுப்பிரமணியன் கற்பகம் குடும்பத்தார்களும் கலந்து கொண்டனர். 10ஆம் நாள் திருவிழாவாக பழங்கால முறைப்படி உரலில் பச்சரிசியை போட்டு பெண்கள் அரிசி உரலில் போட்டு இடித்து செய்து அப்பம் மற்றும் உறுப்பினர் குழிப்பணியாரம் செய்து சுவாமிக்கு படையல் செய்து 600க்கும் மேற்பட்டோர் பங்காளிகளுக்கு காளாஞ்சி மற்றும் தேங்காய் பழம் உள்ளிட்ட பிரசாதத்தை வாங்கப்பட்டது. முன்னதாக சுவாமிக்கு படையல் படைக்கப்பட்டது. கோவிலின் சார்பாக அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கருங்காத்தான் கோவில் பங்காளிகள் செய்திருந்தனர். செய்தியாளர் உதயசூரியன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.